வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறப்புரிமையில் இருந்து கொண்டு எதையும் கூற முடியுமா? சிஐடிக்கு அழைக்கப்படுவீர்கள், சபையில் எச்சரித்த அமைச்சர். கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக தெரிவித்தவர்கள் விசாரணைக்கு செல்ல அச்சமடைவது ஏன்? அமைச்சர் பிமல் கேள்வி. பால் உற்பத்தி செய்யும் ஆயிரத்தி இருநூறு பண்ணைகள் திறக்கப்படும், விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப நிதியுதவி பிரதி அமைச்சர் அறிவிப்பு. இவ்வருடத்தில் இதுவரை அறுபத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பத்தி ஏழு பேர் பலி. வவுனியா நகருக்குள் நுழைந்து உடைமைகளை சேதப்படுத்திய யானை, பொதுமக்கள் அச்சம். உலகையே உலுக்கிய விமான விபத்துக்கான காரணம் முதற்கட்ட அறிக்கையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல். மதுபோதையில் விழுந்தவர் புகையிரதத்துடன் மோதி பலி, கிளிநொச்சியில் துயரம். சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருங்கள், மாணவர்கள் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கு இலங்கைக்கு முழுமையான ஆதரவை வழங்கும் ரஷ்யா. ஆயிரத்தி முன்னூறு அரச ஊழியர்கள் அதிரடி பணி நீக்கம்.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான விடயங்களை பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டாலும் விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னிலையாக வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படுவது முறையற்றது என்று குறிப்பிட்டார். இதனால் சபை நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதன்போது எழுந்து உரையாற்றிய நலிந்த ஜெயதிஸ்ஸ, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்குள்ளும் வெளியிலும் குறித்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறினார்கள். அரசாங்கம் என்ற வகையில் இதனை பாரதூரமான பிரச்சனையாக பார்க்கின்றோம். அவ்வாறு ஆயுதங்கள் இருந்தால் அது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலானதே. இவ்வாறு பாராளுமன்றத்தின் உள்ளே கூறினாலும் வெளியில் கூறினாலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அந்த தகவல்களை போலீசாருக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு பாரதூரமான விடயங்களை குறிப்பிட்டுவிட்டு அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளும் போது அச்சமடைய வேண்டாம் என்றார். இதேவேளை பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாக பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டார்கள். இது உண்மையாயின் ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க அச்சமடைய வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்புக்கு நான் அனுமதி வழங்கியதாக குறிப்பிடும் குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிக்கிறேன். கடந்த ஜனவரி மாத காலப்பகுதியில் இந்த கொள்கலன்கள் மேல் மாகாண ஆளுநருடையது என்று அனைவரும் குறிப்பிட்டார்கள். பாராளுமன்றத்தில் அதை குறிப்பிட்டு கூச்சலிட்டார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஆளுநர் நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் தற்போது அவ்வாறு குறிப்பிடவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாக பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டார்கள். இது உண்மையாயின் ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க அச்சமடைய வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
நூறு லிட்டருக்கு மேல் பால் உற்பத்தி செய்யும் ஆயிரத்தி இருநூறு பண்ணைகள் திறக்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
நேற்று பாராளுமன்றத்தில் அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், எங்கள் நாட்டின் தினசரி பால் உற்பத்தி சுமார் ஒரு மில்லியன் லீட்டராக உள்ளது. அதை மூன்று மில்லியனாக அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளோம். பால் உற்பத்தியின் மதிப்பை அதிகரிக்க மத்திய மையங்களை கட்டி வருகிறோம். அந்த திட்டத்தை நாங்கள் அனுராதபுரத்திலிருந்து தொடங்குவோம். அதன் மூலம் பால் விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப மற்றும் நிதி உதவியை வழங்குவோம். நூறு லீட்டருக்கு மேல் பால் உற்பத்தி செய்யும் ஆயிரத்தி இருநூறு பண்ணைகளை தொடங்க திட்டமிட்டுள்ளோம். நல்ல இனப்பெருக்க பண்ணைகளை தொடங்கி விவசாயிகளுக்கு நல்ல தாய் விலங்குகளை வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம். அரசின் தலையீடு மூலம் முட்டைகளை உற்பத்தி செய்யும் சிறிய பண்ணைகளுக்கு மானிய விலையில் சோளத்தை வழங்கவும் பணியாற்றி வருகிறோம். வைரஸ் காரணமாக அளிக்கப்பட்ட பன்றி தொழிலை புதிதாக கட்டியெழுப்ப வேண்டியுள்ளது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் அறுபத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் நாற்பத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் சுமார் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான குடு சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கு இடையிலான தகராறு காரணமாக பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது.
வவுனியா நகர பகுதிக்குள் இன்றைய தினம் யானை ஒன்று நுழைந்தமையால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
குறித்த யானை இன்று அதிகாலை தவசிகுளம் தோணிக்கல் வழியாக வவுனியா நகரை அடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதன்போது தோணிக்கல் பகுதியில் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் துவம்சம் செய்துள்ளது. தோணிக்கல் வீதியால் வவுனியா நகரை அடைந்த குறித்த யானை தினச்சந்தைக்கு பின்பகுதியால் வவுனியா குளத்தில் இறங்கியது. இதன்போது சில கட்டடங்களின் மதில் சுவர்களையும் அது சேதப்படுத்தியுள்ளது. வவுனியா குளத்தில் இறங்கிய யானை பல மணி நேரமாக வெளியே வர முடியாமல் தத்தளித்த வண்ணம் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. சம்பவம் தொடர்பாக வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற அவர்கள் யானையை பாதுகாப்பாக அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அரசாங்கம் பாதத்தில் ஒதுக்கிய மூலதன செலவினங்களுக்கான நிதியை முறையாக செலவிடுவதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
மாத்தறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாதீட்டில் மூலதன செலவுகளுக்காக ஆயிரத்தி நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இது நாட்டின் வரலாற்றில் மூலதன செலவுக்காக ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தொகை. இதனை சரியான முறையில் செலவிட வேண்டியது அரசியல்வாதிகளினதும் அரச அதிகாரிகளினதும் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த வருடத்தில் ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு மூலதன செலவினங்கள் மூலம் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தவறான நிர்வாக முடிவுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
கடந்த ஜூன் மாதம் பன்னிரண்டாம் தேதி அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்து பதினைந்து பக்கங்கள் கொண்டு முதற்கட்ட அறிக்கை இன்று வெளியாகியுள்ளது.
அதன்படி விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு நொடிகளில் இரண்டு இயந்திரங்களும் திடீரென பழுதானதே விபத்துக்கு காரணம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் விமானம் மேலெழும்ப முடியாமல் விழுந்து நொறுங்கியுள்ளது. விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதிலளித்திருப்பதும் விசாரணை அறிக்கையில் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் எனவும் முழுமையான அறிக்கை வெளிவர இன்னும் ஆறு மாதங்களாகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் பன்னிரண்டாம் தேதி இந்தியா அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் பயணித்த ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டு முப்பது நிமிடங்களில் மருத்துவ மாணவர்களின் விடுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. உலகையே அதிர வைத்த இந்த விபத்தில் இருநூற்றி அறுபது பேர் பலியாகியதுடன் பலர் படுகாயமடைந்து பாரிய பொருட்சேதமும் ஏற்பட்டது.
கிளிநொச்சி தொண்டமாநகர் பகுதியில் புகையிரத்துடன் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது.
காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற இரவு தபால் புகையிரதம் மோதியே அவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொண்டமாநகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய கருப்பையா ஐங்கரன் என்பவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதுபோதையில் வீழ்ந்த நிலையில் புகையிரதத்துடன் மோதியே உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கிளிநொச்சி போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
காபோது சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோர்களும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருப்பது நல்லது என மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார்.
கெராப்பட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் டூமி ரூபன் இதனை தெரிவித்துள்ளார். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகிறார்கள். சித்தியடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்கள் மனச்சோர்வடைகிறார்கள். எனவே தேர்வில் சித்தியடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருப்பது மிகவும் நல்லது. தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றமடைகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான போக்கினை பிள்ளைகளில் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரஷ்யாவின் நம்பத்தகுந்த பங்காளி நாடாக இலங்கை திகழ்வதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால வரலாற்று தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லவ்ரோவ் உறுதியளித்துள்ளார்.
மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் நடைபெற்ற தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டிணைவின் அமைச்சர் மட்ட நிகழ்வுகளின் ஓரங்கமாக வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லவ்ரோவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இலங்கை ரஷ்ய நல்லுறவில் அழுத்தங்களை தோற்றுவித்திருக்கும் விடயங்கள் மற்றும் சர்வதேச அரங்கில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் என்பன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்து வெளியிட்ட ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இலங்கையினால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் தனது நன்றியை வெளிப்படுத்தினார். இது வரவேற்கத்தக்க நகர்வு எனவும் இவ்விடயத்தில் இலங்கைக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்கு ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கை தொடருந்து திணைக்களம் விதித்து பாலின அடிப்படையிலான கட்டுப்பாட்டை எதிர்த்து இரண்டு பெண்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை தொடர உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
இந்த வழக்கு நேற்றைய தினம் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு முன் விசாரிக்கப்பட்டது. கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு மூலம் நூற்றி ஆறு வெற்றிடம் உள்ள தொடருந்து நிலைய அதிபர் பதவிகளுக்கு விண்ணப்பம் கோரப்பட்ட நிலையில் ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே தகுதியை கட்டுப்படுத்தியது. இந்த விலக்கு அரசியல் அமைப்பை மீறுவதாகவும் பாலின சமத்துவத்திற்கு எதிரானது எனவும் அதனை சவாலுக்கு உட்படுத்தி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கட்டுப்பாடு மனுதாரர்கள் தாங்கள் விரும்பும் துறையில் வேலை தேடும் உரிமையை மறுக்கிறது என்றும் வலியுறுத்தியுள்ளனர். சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் வழக்கை தொடர அனுமதி அளித்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு ஒத்திவைத்தது.
மாத்தறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பரவித்தீவுக்கு செல்லும் பாலத்திற்கு கீழே அடையாளம் தெரியாத பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இறந்த பெண் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மரணித்தவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் அவர் கருப்பு மஞ்சள் நிற உடை மற்றும் கருப்பு பாவாடை அணிந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசு ஊழியர்களில் ஆயிரத்தி முன்னூறு பேரை பணி நீக்கம் செய்ய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறையில் உள்ள ஆயிரத்தி முன்னூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்காவில் உள்நாட்டு பணிகளில் ஈடுபட்டு வந்த ஆயிரத்தி நூற்றி ஏழு பணியாளர்கள், வெளிநாட்டு பணிகளை மேற்கொண்டு வந்த இருநூற்றி நாற்பத்தி ஆறு பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.